அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காரைக்குடி ஸ்டைலில் ஒரு ரஷ்யன் டோப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு 8 பீஸ் கொண்ட ரஷ்யன் டோப்ஸு. ஃபஸ்ட் ஒன்று வந்து 100 ml capacity கொண்டதுங்க. ஒரு ஃபுல்லாக லேசர் டிசைன் கொண்டது, மேட் ஃபினிஷிங் லேசர் டிசைன். பாட்டம் வந்து ரஷ்யன் ஸ்டைலில் வந்து பார்க்குறதுக்கு லுக்காக அழகாக இருக்குங்க. செகண்ட் ஒன்று வந்து 200 ml capacity கொண்டது, வெயிட் வந்து 210 கிராமு. தேர்ட் ஒன் வந்து 400 ml capacity கொண்டது, வெயிட் வந்து 230 கிராமு. ஃபோர்த் ஒன் வந்து 600 ml capacity கொண்டது, வெயிட் வந்து 260 கிராமு. ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. டைரக்ட் ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். உங்களுக்கு வந்து 304 காயில் சீட்டுங்க. 304 food grade coil sheet. உங்களுக்கு வந்து வெடிக்காது, ஜாயிண்டே கிடையாது. ஃபிஃப்த் ஒன் வந்து 800 ml capacity, 310 gram. Sixth one வந்து 1000 ml capacity, 340 gram weight. Seventh one வந்து 1200 ml capacity கொண்டது, 360 கிராம் வெயிட் கொண்டது. எட்டு வந்து 1500 ml capacity கொண்டது, வெயிட் வந்து 400 கிராம் கெப்பாசிட்டி கொண்டது. இது வந்து ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்னு நிறைய பேர் செட்டு குண்டா வேணும்னு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டு. ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மிங்க, 1315 மட்டுங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.